இன்னைக்கு ஸ்கூல் புக் சீரீஸ்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா நம்ம தமிழ் தாத்தா உவேசா அவர்களை பத்தி தாங்க. ஆறாம் வகுப்பு புத்தகத்துல இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, அது என்னன்னு பாத்தரலாமா? இவர் திருவாரூர் மாவட்டத்துல உள்ள உத்தமதானபுரம் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் என்னன்னா வேங்கட ரத்தினம். இவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். இவருக்கு இவருடைய ஆசிரியர் சாமிநாதன் அப்படிங்கிற பெயரை வச்சிருக்காரு. இவரை ஏன் நம்ம உவேசா அப்படின்னு சொல்றோம்? இவருடைய பெயர் உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். இதோடைய சுருக்கம் தான் உவேசா. இவர் பத்தொன்பது இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல பிறந்து இருபத்தி எட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல இறந்திருக்காரு. இவர் தன்னோட வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழ்ல ஒரு தொடரா எழுதியிருக்காரு. அந்த தொடர் என் சரிதம் அப்படிங்கிற நூலா வெளிவந்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல டாக்டர் உவேசா நூல் நிலையம் வந்து நிறுவியிருக்காங்க. அது எங்க இருக்குன்னா சென்னை பெசன்ட் நகர். இவருடைய தமிழ் பணிகளை பார்த்து வெளிநாட்டு அறிஞர்களான ஜியு போப், சூரியர் வின்சோ இவர்கள் எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய நடுவண் அரசு இவருடைய தமிழ் தொண்டை பெருமைப்படுத்தும் வகையில இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அஞ்சல் தலையும் வெளியிட்டிருக்காங்க. உவேசா பதிப்பித்த நூல்கள் என்னென்னு பார்த்தரலாம். எட்டு தொகையில எட்டு நூல்கள், பத்து பாட்டுல பத்து, சீவக சிந்தாமணியில ஒண்ணு, சிலப்பதிகாரம் ஒண்ணு, மணிமேகலை ஒண்ணு, புராணங்கள்ல பனிரெண்டு, உலா சிற்றிலக்கியத்துல ஒன்பது, கோவை சிற்றிலக்கியத்துல ஆறு, தூது சிற்றிலக்கியத்துல ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூன்று, அந்தாதி மூன்று, பரணி இரண்டு, மும்மணி கோவை இரண்டு, இரட்டை மணிமாலை இரண்டு, பிற பிரபந்தங்கள் நான்கு. ஸ்கூல் புக்ஸ்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க.